பகவான் செவ்வாய். இந்த ரீதியா எனக்கு இந்த கிரகங்கள் வேலை செஞ்சுச்சு அப்படின்னா இதுக்கு விமோச்சனம் என்ன அப்படின்னா, நான் சொன்ன பாத்தீங்களா, சூரியன், சந்திரன், புதன், குரு, இந்த நாலு கிரகங்கள் இவங்களை பார்க்கணும். இந்த நாலு கிரகங்கள் இந்த சனி இப்ப இவங்க இதுல சிக்கியிருந்தாங்கன்னா இந்த கிரகத்தோடைய பார்வையாவது இவங்களுக்கு சூரியன் பார்வையோ இல்ல சந்திரன் பார்வையோ புதன் பார்வையோ குரு பார்வையோ இருந்தால் அது தி திதி சூனியம் ஆகாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வலிமை இருக்கு. இப்ப இந்த விஷயத்தை வந்து ஒரு விஷயத்த கதவை அடைச்சா இன்னொரு விஷயம் நம்மளுக்கு வருங்கிறது நம்மள முன்னோர்களும் தெய்வ வாக்கும் இருக்கு இல்லையா? அப்போ ஒரு விஷயம் நம்மளுக்கு நடக்கலைன்னா இன்னொரு விஷயம் மூலியமா நம்மளுக்கு கண்டிப்பா நடக்கும். அப்படி எந்த விஷயமுமே நடக்கல, எந்த கிரகங்களின் பார்வைகளும் இல்லை என்றால் மட்டும்தான் அது திதி சூனியம். அப்ப அவங்களுக்கு மட்டும்தான் எந்த பாவம், இப்ப எந்த பாவமோ, இப்ப ரிஷபம் இருக்கு, ரிஷபத்துக்கு என்ன அமைப்பு, இந்த ரிஷபத்துக்கு இது எத்தனாம் இடம், ஆறு. கடன் வாங்குவாங்க, ஏதாவது உடம்பு ரீதியா அவங்க வந்து ஒரு விஷயத்துல வந்து மருத்துவ செலவு அதிகமா இருந்துட்டே இருக்கும். அப்ப எந்த பிரச்சனைகள் வரும் அப்படின்னா அது எந்த பாவம், அந்த திதி சூனியம் பெற்ற ஒரு கிரகம் எந்த பாவத்துல இருக்கு, எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கு, இது வந்து ஒரு பத்துல ஒருத்தருக்கு பாதிக்கும், பத்துல ஒருவருக்கு தான் பாதிக்கும். அப்ப பத்து பேர்த்துக்குமே பொதுவான பிரதமைன்னு சொல்லி திதி சூனியம். அப்ப நீ இதை அனுபவிக்க முடியாது, இதை அனுபவிக்க முடியாதுன்னு சொல்லவே கூடாது. அப்ப இந்த ரீதியாதான் சில விஷயங்களை அவங்களுக்கு எடுத்துக்கும். புரிஞ்சுதா? உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கேளுங்க.
ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கா?
ஏன்னா இது வந்து நீங்க நீங்க கே இந்த சதுர்தசிக்கு பாத்தீங்கன்னா மீனம், மிதுனம், தனுசு, கன்னி. மீனம், மிதுனம், தனுசு, கன்னி, இந்த நான்கு ராசியுமே திதி சூன்யம். அப்ப நான்கு ராசிக்கு எதுக்குமே வரல, புரியுதுங்களா? அப்போ சதுர்தசிக்கு தான் நான்கு ராசிகளும் வந்திருக்கு. அப்ப நான்கு ராசிகள்னா இந்த திதியில பிறந்தவங்க கொஞ்சம் போராட்டமா இருக்கணும். இந்த போராட்டத்துக்கு தான் நிறைய வந்து அந்தந்த மாதத்துல ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு வழிபாடு கொடுத்துருக்காங்க, புரியுதுங்களா? இப்ப சதுர்த்தியில என்ன பண்ணணும், சதுர்தசியில என்ன பண்ணணும், திரியோதசியில என்ன பண்ணணும், இப்படி ஒவ்வொரு வழிமுறைகளும் வழிபாட்டு முறைகளும். அதுல மெயின் வர்றது பைரவர் வழிபாடும், காலத்தை வெல்லக்கூடிய பைரவர் வழிபாடும், வீரபத்திரர் வழிபாடும் ரொம்ப முக்கியமா இருக்கு. அதுல மெயினான நீங்க எந்த திதியில பிறந்திருந்தாலும் பரவாயில்ல, நீங்க உங்களுடைய பக்கத்துல இருக்கக்கூடிய காவல் தெய்வத்தை வழிபடுங்க, குல தெய்வத்தை வழிபடுங்க, புரிஞ்சுதுங்களா? அதுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் இதெல்லாமே நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்ம ஜாதகம் வலிமை பெறும். ஓகே, பிரபஞ்ச சக்தி நம்ம கிட்ட சீக்கிரமா நம்மளுக்கு ஒரு விஷயத்த நம்மளுக்கு சீக்கிரம் கொடுத்துரும். ஓகே, இந்த திதியில பிறந்தவங்க அப்படின்னு பார்க்கும்போது கங்கை கொண்ட சோழபுரம், புரியுதுங்களா? அப்ப இது யார் வழிபட்ட ஸ்தலம்னா மகேஸ்வரர். மகேஸ்வரர் யாருங்க? சிவபெருமான். மகேஸ்வரர் வழிபட்ட ஸ்தலம். மகேஸ்வரரே இந்த ஸ்தலத்தை வழிபட்டாராம். அப்போ என்ன அர்த்தம்? இங்க நாலு ராசியுமே திதி சூனியம் ஆனதுனால நம்மளுக்கு இந்த விஷயங்கள் பலமா இருக்கணுங்கிறது ஈஸ்வரனே வந்து இறங்கிட்டார், புரியுதுங்களா? அப்ப இதை நீங்க இந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரும்போது நல்ல அற்புத பலன் கிடைக்குமா கிடைக்காதா? ஓகே, அடுத்தது அமாவாசை.